الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاستقم كما أمرت ولا تطغوا إنه بما تعملون بصير. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு மூன்று சூறாக்கள் ஓதப்பட்டது. சூரா ஹூத், சூரா யூசுப், சூரா ராத், ராதுடைய ஒரு பகுதியும் ஓதப்பட்டது. அல்லாஹ் தாலா இந்த சூறாக்களிலே பல நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்கிறான். ஒரு இரண்டு ஆயத்துகளை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். சூரா ஹூதுடைய கடைசியிலே அல்லாஹ் பெருமானாருக்கு உத்தரவிடுகிறான், ஃபஸ்தகிம் கமா உமிர்த, நபியை நீங்கள் எதை கொண்டு ஏவப்பட்டீர்களோ அதிலே உறுதியோடு இருப்பீராகன்னு சொல்லி, மார்க்கத்தில் உறுதியோடு இருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு தோழர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய தலைமுடி தாடி முடி எப்போதுமே கருப்பாக இருக்கும், திடீரென்று உங்களுடைய முடிகளில் சிலது நரைத்து விட்டதேன்னு கேட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அதிகமான நரைமுடி இருந்தது கிடையாது. அவங்க மௌத்தாகிற நேரத்தில் கூட சொற்ப முடிகள், ஒரு இருபது முடி அளவுக்கு தான் நரைத்திருந்ததாக சொல்லப்படுது. அதுவும் திடீரென்று ஒரு சில நரைமுடிகள் வந்தது. இப்போ தோழர்கள் கேட்டாங்க, திடீரென்று இந்த நரைக்கு என்ன காரணம்? ஏன்னா ஒரு மனிதனுக்கு திடீரென்று நரை வருவதற்கும் பல காரணங்கள் இருக்குது. அது உடல் ரீதியான மன ரீதியான பல காரணங்கள் இருக்கலாம். அப்போ இந்த நரை குறித்து கேட்கப்பட்ட போது பெருமானார் சொன்னாங்க, ஷையபத்னி ஹூதுன், இந்த ஹூதுங்கிற சூறா இருக்குது, அத்தியாயம் இருக்குது, இந்த அத்தியாயத்தினால தான் எனக்கு தலைமுடி நரைச்சி போச்சுன்னு சொன்னாங்க. அது நான் ஹூதுங்கிற அத்தியாயத்தினால நரைச்சினா என்ன அர்த்தம்? ஒருவேளை இந்த அத்தியாயத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் அழிக்கப்பட்ட வரலாறு இருக்குது, ஆது சமூது கூட்டம் அழிக்கப்பட்ட வரலாறு இருக்குது, ஃபிரௌன் அழிக்கப்பட்ட வரலாறுகள் எல்லாம் இருக்குது. ஒருவேளை அல்லாஹ்வுடைய தண்டனைகள் எல்லாம் இருக்கிறதுனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அதனால் நரைத்து விட்டதோ அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் நினச்சாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு நரைத்ததற்கான காரணம் இந்த சூறாவுடைய இந்த ஆயத்து தான். ஃபஸ்தகிம், எதை கொண்டு ஏவப்பட்டீர்களோ அதில் நேராக நில்லுங்கள், இங்கேயும் அங்கேயும் திரும்பக்கூடாது, மார்க்கத்தில் நேராக நில்லுங்கள், இஸ்திகாமத் என்று சொல்கிறோம் அல்லவா, இந்த விஷயம்தான் என்னை நரைக்க செய்து விட்டதுன்னு சொன்னாங்க.
அப்போ குர்ஆனுடைய சிந்தனை ஒரு மனிதனுக்கு பெரிய கவலை ஏற்படுத்தும், சமுதாயத்தின் மீதான அக்கறை ஏற்படுத்தும், அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்ற வேண்டுமே என்கிற கவலை ஏற்படுத்தும், அல்லாஹ் எதை விட்டும் தடுத்தானோ அதை விலகி இருக்க வேண்டுமே, அந்த கவலையினால தான் தலைமுடி நரைக்கணுமே தவிர உலக பிரச்சனைகளால் நரைக்கக்கூடாது என்பதுதான் இதை உணர்த்து. அப்போ இந்த ஆயத்து வந்து பெருமானார் ரொம்ப சிந்திச்சு சிந்திச்சு நரைச்சு போச்சு, நேராக நில்லுங்கன்னு சொல்லி சொன்னான். அப்போ இஸ்திகாமத்துனா என்ன? உலமாக்கள் அதற்கு பல விளக்கங்கள் கொடுப்பாங்க. நிறைய விஷயங்கள் பல வகைகள் இருக்குது. கொள்கைகளில் உறுதி வேண்டும், இஸ்திகாமத்து வேண்டும். கொள்கையில் உறுதி தவறிட்டோம், அப்போ அதில் ஷிர்கு வந்துடும், குஃபுர் வந்துடும். எல்லா காலத்திலையும் கொள்கையில் உறுதி தவறும் போது ஷிர்கு குஃபுர் வந்துடும். குர்ஆன் முழுக்க அந்த கொள்கை போராட்டம் தான். மோமின்கள் கொள்கையில் உறுதியாக இருக்கணும். அந்த கொள்கை உறுதியை பற்றி தான் குர்ஆன் முழுக்க பேசுது. நாம் இந்த காலத்தில் கொள்கை உறுதி நமக்கு ரொம்ப தேவைப்படுது. ஏன்னா பல அச்சுறுத்தல்கள், ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லப்படலாம், அல்லது வேறு ஏதாவது மார்க்கத்தினுடைய கட்டளைகளை விடுமாறு நிர்பந்திக்கப்படலாம். ஃபிரௌனுடைய காலத்தில் வாழ்ந்த முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட அந்த சோதனையை விட பெரிய சோதனை நமக்கு ஒன்றும் கிடையாது. ஃபிரௌன் வந்து பனு இஸ்ரவேலர்களை சா பனு இஸ்ரவேலர்களில் உள்ள ஆண்களை ரெண்டு சந்தர்ப்பங்களில் கொலை செஞ்சான். ஆண்களை எல்லாம் ஒன்று, அவனுக்கு ஒரு ஆண் குழந்தையால் பிரச்சனை வரும் என்று சொல்லப்பட்ட நேரத்தில் பனு இஸ்ரவேலர்களுக்கு பிறக்கிற குழந்தைகளை பூரா கொன்னான், ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்னான். அதில் தப்பிச்சு பிறந்தவங்க தான் யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம். ரெண்டாவது, மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக ஆகி ஃபிரௌனை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்த நேரத்தில் அப்போ என்ன செஞ்சான்னு சொன்னால், பனு இஸ்ரவேலர்களில் உள்ள ஆண்களை பூரா கொல்லுங்கன்னு சொன்னான், பெண்களை விடுங்க ஆண்களை கொல்லுங்கன்னு சொல்லி. அந்த அளவுக்கு அவர்கள் சோதிக்கப்பட்டாங்க. அந்த அளவுக்கான ஒரு சோதனை நமக்கு வரப்போறதில்லை இன்ஷா அல்லாஹ். ஆனாலும் பிரச்சனைகள் வரும். அப்படி வருகிற போது உறுதியாக இஸ்திகாமத்தோடு இருங்கள் என்று நமக்கு சொல்லப்படுது. இஸ்திகாமத் அப்படிங்கிறது ஷரியத்தை பின்பற்றுவதிலையும் இஸ்திகாமத், மார்க்கத்தை பின்பற்றுவதில் இஸ்திகாமத் இருந்தால் தான் உம்மத்தில் சுன்னத்தான வழிமுறைகள் மட்டும் இருக்கும். அதில் இஸ்திகாமத் இல்லை, இல்லாத பிதாத்துகள் வந்துடும். எங்கள் ஷரியத்தில் இஸ்திகாமத் இல்லையோ அங்கே என்ன வந்துடும்? பிதாத்துகள், இல்லாத அனாச்சாரங்கள். பார்க்கிறோம் எத்தனையோ தர்காக்கள் அதன் பேரில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள். ரமலானுடைய மாதத்தில் கூட உருசு உருசுங்கிற பேரில் இஸ்லாத்தில் இல்லாத ஆடல் பாடல்கள், இசை கச்சேரிகள், இதெல்லாம் என்ன? ஷரியத்தில் பிடிப்பில்லாததன் விளைவு ஏற்பட்டதான் இந்த பிதாத்துகள் எல்லாம். இப்போ அதுலேயும் இஸ்திகாமத்து தேவை.
இஸ்திகாமத் அப்படிங்கிறது நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலிலும் தேவை. மார்க்கம் எதை விரும்புதுன்னா, நிறைய அமல் செய்ய தேவையில்லை, செய்யக்கூடிய அமலை தொடர்ந்து செய்யுங்கள். எதை செய்கிறீங்களோ அதை தொடர்ந்து செய்யுங்க. இமாம் அஹமது பின் ஹம்பல் அவங்களுடைய காலத்தில் அப்பாசிய ஆட்சியாளர்கள் ஆட்சியில் இருந்தாங்க. அவர்கள் ஒரு தவறான கொள்கையை தேர்ந்தெடுத்திருந்தாங்க குரான் விஷயத்தில். குரானை பற்றி அவங்களுக்கு ஒரு தவறான கோட்பாடு, யாருக்கு? அப்பாசிய ஆட்சியாளர்களுக்கு. அந்த விஷயத்தில் உலமாக்களை எல்லாம் கட்டாயப்படுத்தினாங்க, எங்கள் கொள்கையை தான் நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லி. பெரிய சோதனை. இப்போ அதில் உலமாக்கள் பெரிய துன்பத்திற்கு ஆளானாங்க. இமாம் அஹமது பின் ஹம்பல் அந்த காலத்தினுடைய அஹ்லு சுன்னாவுடைய பெரிய இமாம். அரசாங்கம் அவரை நிர்பந்திக்குது, நாங்கள் சொல்கிறத நீங்கள் சொல்லணும்னு சொல்லி. உலமாக்கள் தடுமாறினாங்கன்னா அவ்வளோதான், உம்மத்தே பூரா வழிகட்டு போயிடுமே. இமாம் அஹமது அவர்கள் இல்லை, உங்களுடைய கோட்பாட்டை நான் சொல்ல முடியாது. இப்போ சிறையில் அடைக்கப்பட்டாங்க. பதினெட்டு மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. கடுமையாக இமாம் தாக்கப்பட்டாங்க. இது வரலாறு. இமாம் அவர்கள் பின்னால் வெளியில் வந்த பிறகு தன்னுடைய வீட்டில் இருக்கும் போதெல்லாம் அடிக்கடி ஒரு ஆள் பெயரை சொல்லி அல்லாஹ் அவருக்கு ரஹம செய்யட்டும்னு சொல்லுவாங்க. அவர் பேர் அபுல் ஹைசம். அபுல் ஹைசமுக்கு அல்லாஹ் கருணை காட்டட்டும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதை இமாமுடைய மகனார் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. எப்போவுமே அபுல் ஹைசமுக்கு அல்லாஹ் கருணை காட்டட்டும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே. ஒரு நாள் அவங்களுடைய மகன் கேட்டுட்டாங்க, அந்த அபுல் ஹைசம் யாருன்னு கேட்டாங்க. அப்போ இமாம் அகமது சொன்னாங்க, நான் அரசாங்கத்தால் மிகப்பெரிய நெருக்கடிக்கு ஆளான நேரத்தில் அஹ்லுசுன்னாவுடைய கொள்கையில் நான் உறுதியாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த அபுல் ஹைசம் தான் சொன்னாங்க. பிறகு வச பிறகு சம்பவத்தை சொன்னாங்க, நான் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருந்த நேரத்தில் இவரும் ஜெயிலுக்கு வந்தார் இவரும் ஜெயிலுக்கு வந்தார். அவர் என்னிடத்தில் சொன்னார், இமாம் அவர்களே உறுதியாக இருங்கள், நான் பதினெட்டாயிரம் தடவை அடி வாங்கியிருக்கிறேன். என் உடம்புல இவங்க அடித்த அடி பதினெட்டாயிரம் தடவை அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் என்ன அடித்தது எதுக்குன்னா, நான் பல தடவை திருடி இருக்கிறேன். எத்தனை தடவை திருடினாலும் திருந்தாமல் என்னை அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நான் அந்த விஷயத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன், சைத்தானுக்கு வழிபடுற விஷயத்தில். நீங்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது அல்லாவுக்கு வழிபடுற விஷயத்தில். நீங்கள் மனம் தளர்ந்துடாதீங்க, சத்தியத்தை விட்டும் புரண்டாதீங்க. ஒரு திருடன் இஸ்திகாமத்தை கற்றுக் கொடுக்குறான். யாருக்கு? இமாம் அஹமதுக்கு. நான் தப்பு செஞ்சு செஞ்சு பல தடவை சிறைக்கு வந்திருக்கிறேன், நீங்கள் சத்தியத்தில் இருக்கிறீங்க, தயவு செஞ்சு நீங்கள் வழி தவறிடாதீங்க, மொத்த உம்மத்துமே வழி தவறிடும். அவனுடைய அந்த ஒரு வார்த்தை தான் நான் வந்து எவ்வளவு தடவை என்ன அடித்தாலும் உறுதியாக இருந்தேன், எனவே தான் அவனுக்கு நான் ஹிதாயத்துக்கு துவா செய்கிறேன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, இது இஸ்திகாமத் என்பது சில நேரங்களில் பாவிகள்கிட்ட இருந்து கூட கற்றுக்கொள்ளலாம். இஸ்திகாமத்துங்கிறது சின்ன சின்ன அமல்கள். இப்போ ஹதீஸில் வருது இல்லையா, நாற்பது நாள் யார் முதல் தக்பீரோடு தொழுகிறாரோ அவருக்கு நரக விடுதலை, நயவஞ்சக விடுதலை, ரெண்டு விடுதலை.
இது ஒரு இஸ்திகாமத். மொதல் சஃபில் நாற்பது நாள் தொழுகிறது, நாற்பது நாள் தொழுதுட்டா மௌத்து வரைக்கும் தொழுகையாலேயே ஆயிடுவார். அதுவும் சஃப அவ்வல்ல, முதல் சஃபில் தக்பீர ஊலாவோடு தொழுகிறது. சின்ன அமல்கள் அதை தொடர்ச்சியாக செய்யணும். தஹஜ்ஜுத் ரெண்டு ரக்காத்து தொழுதாலும் காலம் முழுக்க தொழணும். தினசரி ஒரு ஜுசு ஓதினாலும் காலம் முழுக்க ஓதணும். எந்த அமலை ஆரம்பித்தாலும் அன்னை ஆயிஷா சொல்லுவாங்க, பெருமானாருடைய பழக்கம் ஒரு அமலை ஆரம்பித்தா தொடர்ந்து செய்வாங்க, விடவே மாட்டாங்க. இதுதான் இஸ்திகாமத்துங்கிறது. இப்போ அமல்கள் எதையுமே விடாமல் செய்கிறது, இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். சில காலங்கள் ஒரு ஆர்வத்தில் சில பேர் நிறைய அமல் செய்வாங்க, அப்புறம் பார்த்தா காணாமல் போயிடுவாங்க. இப்போ நம்மெல்லாம் ரமதானில் அப்படி தான் இருக்குது. ரமதான் தொழுகையாளிகள், ரமதான் குரான் ஓதக்கூடியவர்கள், ரமதானில் மட்டும் தர்மம் செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ்வுக்கு அது பிடிக்கிறதே கிடையாது. அமல்கள் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது இஸ்திகாமத். எந்த அமலை செஞ்சாலும் நிலைய செய்கிறது. அதே மாதிரி தான் சில பெரியவங்க இருந்தாங்க முன்னா முன்னோர்களில், நம்மெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. இமாம் புகாரி அவர்கள் தன்னுடைய மரண தருவாயில் சொன்னாங்க, நான் மரணிக்க போகிறேன், அல்லாஹ்வை சந்திக்க போகிறேன். அல்லாஹ் வந்து முஸ்லிம்களில் யாரை பற்றியும் புறம்பேசியதற்காக என்னை தண்டிக்க மாட்டான் என்ற உறுதியோடு நான் மூத்தா போகிறேன்னு சொன்னார். நம்ம யாராவது சொல்ல முடியுமாங்க, மூத்தாகிற நேரத்தில் நான் எந்த முஸ்லீமை பற்றியும் புறம் பேசியது கிடையாது. அப்போ புறம் பேசியதை தவிர்ப்பதில் அவ்வளோ இஸ்திகாமத். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, நான் வாழ்க்கையில் பொய்யே சொன்னது கிடையாது, வாழ்க்கையில் பொய் சொன்னதில்லை. இதெல்லாம் அந்த இமாம்கள் எல்லாம் ஒரு சின்ன விஷயத்தில் நானுங்க இஸ்திகாமத், ஒரு ஒரு காரியத்தை எடுத்தால் அதில் தொடர்ந்து நிலைத்து நிற்பது. இதுதான் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்கிறான், ஃபஸ்தகிம் கமா உமிர்த, எந்த விஷயத்தை கொண்டு ஏவப்பட்டீங்களோ அந்த விஷயத்தில் நிலையாக இருங்கள். அப்போ இஸ்திகாமத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் அந்த இஸ்திகாமத்தை தருவானாக. ஏன்னா வரக்கூடிய நாட்களில் பல பல மார்க்க ரீதியாக சோதிக்கப்படலாம். சோதனைகள் தான் உண்மையான மோமின்கள் யார், நயவஞ்சகர்கள் யார் அப்படின்னு பிரித்து காட்டும். இப்போ சில பேர் நெருக்கடிக்கு பயந்து, ஆட்சியாளர்களுக்கு பயந்து சரியத்தெல்லாம் பின்பற்ற முடியாதுன்னு விட்டுறலாம். அங்கே தான் இஸ்திகாமத். இந்த சோதனை வரக்கூடிய நேரத்தில் தான் யார் மார்க்கத்தில் உறுதியாக இருக்கிறாங்க, அல்லாஹ் நபிக்கு அதைத்தான் கட்டளையிடுறான், ஃபஸ்தகிம் கமா உமிர்த. ரெண்டாவது விஷயம், சூரா யூசுஃபை பற்றி நம்ம பல தடவை சொல்லியிருக்கிறோம். அதில் கனவுகள் தான் முக்கியமாக பல விஷயங்கள் வருதுன்னு சொன்னோம். இந்த கனவு பற்றின ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்லிக்கொள்கிறேன். கனவு அப்படிங்கிறது ஒரேடியாக அலட்சியம் செய்யப்படக்கூடியதும் அல்ல. அதே நேரத்தில் ஒரேடியாக கனவு குறித்து ரொம்ப சிந்திக்கவும் கூடாது. ரெண்டுக்கும் நடுப்பட்ட ந நடுநிலையான ஒரு விஷயம்தான் கனவுங்கிறது.
கனவு குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில செய்திகளை ஒன்று, உபாதத்து இப்னு சாமித் அப்படிங்கிற சஹாபி ஒரு ஆயத்துக்கு விளக்கம் கேட்குறான். அந்த ஆயத்தில் அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு சொல்கிறான், லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுக்கு உலகத்திலேயும் நற்செய்தி, மறுமையிலும் நற்செய்தி. இப்போ அவர் கேட்குறாரு, யா ரசூலல்லாஹ், மறுமையில் நற்செய்தினா சொர்க்கம், அது எங்களுக்கு விளங்குது, உலகத்தில் நற்செய்தினா என்னன்னு கேட்குறாரு. உலகத்தில் நற்செய்தினா என்ன? பெருமானார் சொன்னாங்க, உலகத்தில் நற்செய்திங்கிறது ஒரு மோமினுக்கு வரக்கூடிய நல்ல கனவுகள்னு சொன்னாங்க. அப்போ நல்ல கனவு நற்செய்தி என்பது இந்த ஹதீஸிலிருந்து தெரியுது. அது சாதாரணம் அல்ல, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய நற்செய்தின்னு சொல்லி. மற்றொரு ஹதீஸில் சொன்னாங்க, இன்கத்தஅத்தின் நுபுவா, நபித்துவம் முடிஞ்சு போச்சு, நபித்துவம் முடிஞ்சிருச்சு, இனி நபித்துவம் இல்லை, நபிமார்கள் வரப்போறதில்லை. ஒ பக்கியத்தில் முபஷ்ஷிராத், ஆனால் நற்செய்திகள் மிச்சம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, யாரை சொல்லுதா நற்செய்திகள்னா என்னன்னு கேட்டாங்க. சொன்னாங்க, ஒரு மோமினுக்கு காட்டப்படுகிற நல்ல கனவுகள் தான் நற்செய்திகள். கியாமத்துக்கு நெருக்கத்தில் நிறைய குழப்பங்கள் இருக்கும். அந்த நேரத்தில் வழிகாட்டுவதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு முஸ்லீமுக்கு கனவுகள் தான் வழிகாட்டும். கனவுகள் வழிகாட்டுனா கனவுல ஹலால் ஹராம்லாம் வராது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அவனுடைய வாழ்க்கை எப்படி அடுத்து கொண்டு போகணும், அல்லாஹ் கனவுகள் வழியாகத்தான் செய்திகளை சொல்வான். கியாமத்துக்கு நெருக்கத்தில் ஒரு முஸ்லீம் காணக்கூடிய எந்த கனவுமே பொய்யாகாது. அதே போல தான் ஒரு மனிதனுடைய மௌத்து நெருங்கிடுச்சுன்னு வைங்களேன், யாருக்கு மௌத்து நெருங்குதோ மௌத்துக்கு நெருக்கத்தில் அவர் காணக்கூடிய கனவுகள் எல்லாமே உடனே பலித்துவிடும். இதுவும் ஹதீஸில் சொல்லப்பட்டது. அந்த அடிப்படையில் கனவுகள் விஷயத்தில் மார்க்காத நற்செய்தி, ஒரு சுப செய்தி என்பதாக சொல்லுது. கனவுகள் எத்தனையோ பேர் திருந்துவதற்கு காரணமாக இருந்திருக்குது. கனவுகள் எத்தனையோ வழிகாட்டுதலையும் தருது. ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னால், கனவுக்கு விளக்கம் சொல்கிறது இருக்குது, அதுதான் பெரிய சாதாரண விஷயம் அல்ல. கனவுக்கு எல்லாரும் விளக்கம் சொல்ல முடியாது, புத்தகங்களை படிச்சும் விளக்கம் சொல்ல முடியாது. இமாம் மாலிக் அவர்கள்ட்ட கேட்கப்பட்டது, கனவுக்கு எல்லாரும் விளக்கம் சொல்ல முடியுமான்னு சொல்லி. அவங்க அழகா சொன்னாங்க, அயுல் அபு பின் நுபுவா, நபித்துவத்தோடு விளையாட முடியுமான்னு கேட்டாங்க. கனவுக்கு விளக்கம் சொல்றதுங்கிறது நபித்துவத்தின் ஒரு அங்கம். அது எல்லாரும் எப்படி அதில் விளையாட முடியும்? எல்லாருக்கும் அந்த விளையாட்டு என்னங்க, அந்த கனவுக்கு விளக்கம் சொல்றது எல்லாருக்கும் வந்த கலை அல்ல. அல்லாஹ் ஒரு சிலருக்கு மட்டும்தான் அதை கொடுக்குறான். கனவுகள் நம்ம வெளிப்பார்வையில் சில கனவுகள் கெட்டது மாதிரி தெரியும், ஆனால் பார்த்தா நல்லதாக இருக்கும். கனவுகளுக்கு வந்து அவ்வளோ லேசாக கணிக்கவே முடியாது. மன்னர் அப்துல் மலிக் அப்படிங்கிறவர் ஒரு கனவு கண்டார். அந்த கனவுல என்ன கனவு கண்டாருன்னா, பள்ளிவாசல் மெஹராபில் அவர் சிறுநீர் போகிற மாதிரி கனவு கண்டார். ஒரு தடவை இல்லை, நாலு தடவை கனவு கண்டார். பள்ளிவாசல் மெஹராபில் சிறுநீர் போகிறார். இந்த கனவை உங்கள்கிட்ட வந்து கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எல்லாருமே இதற்கு ஏதாவது ஒரு தப்பான விளக்கம் தான் கொடுப்போம். விளக்கம் தெரியலன்னா சொல்லக்கூடாது. கனவுக்கு விளக்கம் சொல்கிறது பெரிய பாவம். மார்க்கத்தில் தப்பான ஃபத்வா கொடுக்கறது எப்படியோ கனவுக்கு தப்பான விளக்கம் கொடுக்கறதும் அப்படிதான். அவர் நாலு தடவை மெஹராபில் சிறுநீர் கழிக்கிறார். இப்போ அவருக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, என்ன இது இப்படி ஒரு கனவு, இது தொடர்ந்து நாலு முறை வேற வந்திருக்குதே என்று அவருக்கு ஒரு சங்கடம். தன்னுடைய அடிமையை அனுப்பி இப்னு சீரின் இடத்துல இப்படி ஒரு கனவு ஒருத்தர் கண்டா என்ன விளக்கம், யார் கண்டதுன்னு சொல்லாத, ஒருத்தர் இப்படி ஒரு கனவு கண்டா என்ன விளக்கம்னு போய் கேட்டுவான்னு சொல்லி அவங்களுடைய அடிமை போய் கேட்குறாங்க. ஒரு ஆள் மெஹராபில் நாலு தடவை சிறுநீர் கழிக்கிற மாதிரி கனவு கண்டா என்ன விளக்கம்னு சொல்லி. இப்னு சீரின் எப்போதுமே கனவு கண்ட ஆள் யாருன்னு சொல்லாமல் விளக்கம் சொல்ல மாட்டாங்க. கேட்டார், இந்த கனவு யாரப்பா கண்டதுன்னு சொல்லி. வந்தவர் சொன்னால் நான் தான் கண்டேன்னு சொல்லி. இல்லை, நீ கண்டிருக்க வாய்ப்பு இல்லை, இந்த கனவு நீ கண்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ அவருக்கு ஒன்றும் புரியல. மன்னர் வந்து நான் கண்ட கனவுன்னு சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்கிறார். இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, இந்த கனவு நீ கண்டிருக்க வாய்ப்பு இல்லை, யார் கண்டாங்களோ அவன் தான் விளக்கம்னு சொல்லி. திருப்பி மன்னர்கிட்ட வர்றாரு, யார் கண்ட கனவுன்னு கேட்குறாரு. நான் தான் கண்டேன்னு சொல்லி பார்த்தேன், அதுக்கு இல்லை நீ கண்டிருக்க முடியாதுன்ட்டாரு. இப்போ என்ன செய்யறது? சரி போய் சொல்லு, மன்னர் கண்ட கனவு தான் சொல்லு. வந்து சொல்லப்பட்டது. இப்னு சீரின் சொன்னாங்க, மன்னர் தான் இந்த கனவு கண்டிருக்கணும். இதுக்கு அர்த்தம் அவருக்கு நான்கு மகன்கள் இருக்கிறாங்க, நான்கு மகன்கள். அவர் இறந்த பிறகு அவருடைய நாலு மகன்களும் அடுத்தடுத்து ஹலீஃபாவாக வரப்போகிறார்கள் அர்த்தம். இறப்புக்கு பிறகு நாலு பிள்ளைங்களுமே ஹலீஃபாவாக வருவாங்கன்னு சொன்னாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த கனவை வெளிப்படையாக பார்த்தா எப்படி தெரியுது, அர்த்தம் எப்படி இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் ஆட்சியாளர்கள் தான் தொலை வைப்பாங்க. இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலங்களில் பள்ளியில் இமாமா இருக்கிறவர் யாருன்னா ஆட்சியாளர் தான் இமாமா இருப்பார். அவர் யாரையெல்லாம் அதிகாரிகளாக போட்டிருக்கிறாரோ அவங்க தான் இமாமா இருப்பாங்க. அப்போ இந்த கனவுக்கு விளக்கம் மெஹராப் என்பது ஆட்சி தலைமையை குறிக்கும், ஆட்சி தலைமையை குறிக்கும். அவர் சிறுநீர் பெய்தது என்பது அவருடைய முதுகெலும்பிலிருந்து வரக்கூடிய வாரிசுகளை குறிக்கும். இது அவ்வளவு சீக்கிரமாக இதற்கு என்னங்க கனவை வந்து கணிச்சு விளக்கம் சொல்றது இருக்குது, ரொம்ப ரொம்ப நுணுக்கமானது. அபூபக்கர் ரலியல்லாஹு உங்களிடத்துல ஒரு ஆள் வந்து க சொன்னார், நான் ஒரு கனவு கண்டேன், என்னுடைய கனவுல ரத்தமாக சிறுநீர் போகுதுன்னு சொன்னார். ரத்தமாக சிறுநீர் போகுது அப்படின்னு சொன்னார்.
அவங்க உடனே அதுக்கு விளக்கம் சொன்னாங்க, ரத்தமாக சிறுநீர் போகுது. இப்போ இந்த மாதிரி கனவுலாம் கண்டா நம்ம சிந்தனை பூராவுமே உடனே எங்கெங்கே போகும், ஏதாவது நோய் வரப்போகுதோ, ஏதோ நோய் வந்துருமோ, இப்படி தான் நாம் பயப்படுவோம். அவங்க சொன்னாங்க, நீ ஒரு பெரிய பாவம் செய்கிற. அது என்ன பாவம்? மார்க்கத்தில் மனைவி இடத்துல மாதவிடாய் காலத்தில் உறவு வைப்பது ஹராம். நீ உன்னுடைய மனைவியோடு மாதவிடாய் காலத்தில் உறவு கொள்கிறாய், தௌபா செஞ்சுக்கன்னு சொன்னாங்க. அவரும் ஒத்துக்கிட்டார், உண்மைதான். மனைவி இடத்துல மாதவிடாய் காலத்தில் அவர் உடலுறவு கொண்டிருக்கிறார். இந்த பாவத்தை அல்லாஹ் அவருக்கு எப்படி காட்டுறான், எப்படி அவருக்கு உணர்த்துறான்னு சொன்னால், அவர் சிறுநீர் கழிக்கும் போது ரத்தமாக போகுது. அப்போ இந்த விளக்கம்லாம் சும்மா லேசாக எடுக்க முடியாது. புத்தகத்தை பார்த்தெல்லாம் இந்த விளக்கங்கள் கிடைச்சிடாது. ரொம்ப நுணுக்கமான விளக்கமாக இந்த விளக்கங்களை பார்க்குறோம். ஒரு மனிதர் வந்து கனவுல ஆடை இருக்கிற மாதிரி, ஒட்டகத்தை இருக்கிற மாதிரி, மாட்டை இருக்கிற மாதிரி எல்லாம் கனவு கண்டாருன்னு வைங்க. நிறைய அந்த மாதிரிலாம் வருவாங்க. இப்படி அறுக்கிற மாதிரி கனவு கண்டாலே நமக்குள்ள ஒரு பயம் வர்ற மாதிரியே தான் தோணும். ஆனால் உண்மை என்னன்னு சொன்னால், கால்நடைகளை அறுப்பது போல் கனவு கண்டால் அது மிகச்சிறந்த கனவு. அது என்ன அர்த்தம்? நீங்கள் எந்த பிரச்சனையில் இருக்கிறீங்களோ அந்த பிரச்சனை தீரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த விளக்கத்தை எப்படி உலமாக்கள் எடுக்கிறாங்கன்னு சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகனை அறுத்து பலியிடுமாறு உத்தரவிடப்பட்டது சோதனை. அந்த சோதனைக்கு பதிலாக ஒரு ஆட்டை தான் அறுத்தாங்க. எனவே நீங்கள் அறுப்பது போல் கண்டால் உங்களுக்கு ஏதோ ஒரு சோதனை உங்களை விட்டு விலகப் போகிறது என்பதாக அந்த கனவுக்கு என்ன செஞ்சாங்க, விளக்கம் கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் கனவுகளுக்கான விளக்கம் வந்து எல்லாருக்குமே தெரியாது. ரொம்ப நுணுக்கமான விளக்கம் அது. அதனால் அவசரப்பட்டு எந்த கனவையும் யார்கிட்டையும் சொல்லவும் கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் தடுத்திருக்கிறாங்க. எல்லா கனவுகளையும் எல்லாரிடத்திலும் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. புரியுதா? ஒருத்தர் வந்து ஒரு ஆலிமடத்தில் கேட்டாங்க ஒரு கனவை பற்றி. நானும் என் மனைவியும் ஒரு ஆற்றிலே நீந்துவது போல கனவு கண்டோம், இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்குறாரு. ஆற்றுல நீந்துற மாதிரி. அந்த அறிஞர் உடனே சொன்னாங்க, இதுக்கு அர்த்தம் உங்கள் ரெண்டு பேருக்கு மத்தியில் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, உங்கள் ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அந்த விளக்கத்தை கேட்டுட்டு. அந்த விளக்கத்துக்கான காரணத்தையும் சொன்னாங்க. ஒரு ப ஒரு ஆள் வந்து கேட்டாங்க, கனவுல என்னுடைய பல் விழுந்துருச்சுன்னு சொன்னார். ஒரு பையன் வந்து சொல்கிறார் பல் விழுந்துருச்சுன்னு சொல்லி. இப்போ அந்த அறிஞர் கேட்டாங்கன்னு என்ன செய்கிறேன்னு கேட்டான். நான் படிச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்லி. அப்படின்னா நீ ஃபெயிலாக போயிடுவேன்னு சொன்னார். படிச்சுட்டு இருக்கிறவன் பல் விழுற மாதிரி கனவு கொண்டா அதுக்கு என்ன அர்த்தம்? நீ ஏதோ ஒரு சப்ஜெக்டில் ஃபெயிலாக போகிற. ஒரு பல்லு விழுந்தா ஒரு சப்ஜெக்டு, எத்தனை பல்லு விழுதோ அத்தனை சப்ஜெக்டில் ஃபெயிலாக போகிறேன்னு சொன்னார்.
அப்போ அதுக்கு விளக்கங்கள் சொன்னாங்க அப்படிங்களா, ரொம்ப நுணுக்கமான விளக்கங்கள். இப்படி கனவுகளுடைய அந்த நுணுக்கம் இருக்குது, நிறைய அதில் ஆழமான பல விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து கனவுகள் விஷயத்தில் நிறைய அலட்சியப்படுத்துகிறோம். ஒன்று, கனவுகளை ரொம்ப பயப்படவும் கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவு கண்டா விளக்கம் சொல்லக்கூடிய தகுதியான ஆள்கள்கிட்ட போய் விளக்கம் கேட்கணும். அந்த மாதிரி தகுதியானவர்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரே தீர்வு தான் சொன்னாங்க. தகுதியானவங்க இல்லை. இப்போ அந்த மாதிரி வந்து கனவுக்கு விளக்கம் சொல்கிற அளவுக்கு பெரிய ஞானிகள் இல்லை இல்லைங்களா. அப்படி விளக்கம் சொல்கிறவங்க யாரும் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த கனவிலிருந்து பாதுகாப்பு தேடுவதற்கு ஒரு துவா சொன்னாங்க. இந்த துவாவை செஞ்சுட்டு அந்த கனவை மறந்துருங்கன்ட்டாங்க. ஒரு துவா இருக்குது, அந்த துவாவை செஞ்சுட்டு மறந்துடணும், அவ்வளோதான் முடிஞ்சு. அதுக்கப்புறம் அந்த கனவை யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. ரெண்டே காரியம், சரியான நபர்கள் கிடைத்தால் விளக்கம் கேட்கணும், சரியான நபர்கள் இல்லைன்னு சொன்னால் விளக்கம் என்னங்க கேட்கக்கூடாது. ஏன் இன்னைக்கு கனவுக்கு விளக்கம் சொல்ல முடியல? கனவுக்கு விளக்கம் சொல்கிறவர் அவருக்கு கல்ப சலீம் இருக்கணும், தூய உள்ளம், பிரச்சனைகள் இல்லாத, கவலைகள் இல்லாத, பாவம் இல்லாத, களங்கம் இல்லாத உள்ளம் இருக்கணும். அந்த மாதிரி உள்ளம் யாருக்கு இருக்குதோ அவர் தான் கனவுக்கு விளக்கம் சொல்ல முடியும். இன்றைக்கு காலத்தில் வந்து எல்லாருக்குமே பிரச்சனைகள், கவலைகள், மன அழுத்தங்கள், நெருக்கடிகள். அவரே நெருக்கடியில் இருக்கிறதுனால கனவுக்கு விளக்கம் அவ்வளோ சீக்கிரம் சொல்லிட முடியாது. ஒரு ஆள் கனவுக்கு விளக்கம் கேட்டு வந்தால் யார்கிட்ட விளக்கம் கேட்கப்படுதோ அவர் தெளிவான மனோநிலையில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் விளக்கம் சொல்ல முடியும். அதனால தான் கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவங்க இருந்தால் தகுதியான ஆலிம்கள், குரானை பற்றி அறிவு இருக்கணும். ஏன்னா வந்து கனவுக்கு விளக்கம் சொல்கிறதுக்கு குரான் ஹதீஸுடைய அறிவு இருக்கணும். நீங்கள் கனவுல எந்த காட்சியை பார்க்குறீங்களோ அந்த காட்சியை அரபியில் அதுக்கு என்னன்னு அவருக்கு தெரியணும். இந்த வார்த்தை குரானில் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கணும். இப்போ உதாரணமாக நீங்கள் கனவுல வந்து கப்பலை பார்த்தீங்கன்னு வைங்க. கனவுல கப்பலை பார்த்தீங்க. கப்பல் அப்படிங்கிறதுக்கு அரபியில் சஃபீனா, சஃபீனான்னு சொல்லுவோம். இப்போ சஃபீனாங்கிற வார்த்தை குரானில் எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூஹ் அலைஹிஸ்ஸலாமை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அவரை கப்பலில் காப்பாற்றினோம்னு அல்லாஹ் சொல்கிறான். கப்பலை கண்டா காப்பாற்றப்படுவீர்கள்னு அர்த்தம். ஒரு கனவு, அந்த கனவுக்கான விளக்கம், அந்த கனவுல கண்ட வார்த்தை குரான்ல எப்படி வருது, என்னென்ன அர்த்தங்களில் வருது, அதை வைத்து கனவுக்கு என்னங்க விளக்கம் சொல்லலாம். பாங்கு சொல்கிற மாதிரி கனவு கண்டீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? சும்மா விளக்கம் சொல்லிட முடியாது. பாங்கு சொல்கிற மாதிரி விளக்கம் கண் கண்டாலே நல்ல கனவுன்னு சொல்லிட முடியாது. முதல்ல அவர்கிட்ட கேட்போம், தொழுகைக்கு தொழுகை நேரத்தில் பாங்கு சொல்கிற மாதிரி கனவு கண்டீங்களா அல்லது எப்படின்னு கேட்போம். இப்போ அவர் சொல்கிறார், இல்லை தொழுகை நேரம் இல்லை, தொழுகை நேரம் இல்லாத சம்பந்தம் இல்லாத நேரத்தில் பாங்கு சொல்கிற மாதிரி கனவு கண்டேன்னு சொன்னால் அதுக்கு அர்த்தம் அவர் பொய்யருன்னு அர்த்தம்.
இதுக்கு என்ன அர்த்தம்? பாங்கு சொல்கிற மாதிரி தான் கனவு கொண்டிருக்கிறார். இங்கே கேட்டால் என்ன சொல்லுவீங்க? நல்ல கனவுப்பான்னு சொல்லிடுவீங்க. ஆனால் தொழுகை இல்லாத நேரத்தில் பாங்கு சொல்கிற மாதிரி கனவு கண்டால் அந்த கனவை கண்டவர் பொய்யர்னு அர்த்தம். இப்படி கனவுக்கான இவ்வளவு விளக்கங்கள் இவ்வளவு நுணுக்கங்கள் இருக்கிற போது அவ்வளோ லேசாக கனவுக்கு விளக்கம் சொல்லிட முடியாது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவசரப்பட்டு விளக்கம் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. விளக்கம் சொல்கிற மாதிரியே நிகழுமா நிகழாதா என்பதில் அறிஞர்களிடத்துல ரெண்டு விதமான கருத்தும் இருக்குது. அன்னை ஆயிஷா அவர்களிடத்துல ஒரு பெண்மணி வந்தாங்க. என் கணவர் வந்து பயணத்தில் இருக்கிறாரு, நான் கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிறேன், இந்த நிலையில் என் வீட்டு சுவர் இடிந்து விழுவது போல கனவு கண்டேன்னு சொன்னாங்க. வீட்டு சுவர் இடிஞ்சு விழுதுன்னு கனவு கண்டேன்னு சொன்னாங்க. ஆயிஷா அவர்கள் உடனே சொல்லிட்டாங்க, உன் கணவர் மூத்தா போயிட்டாருன்ட்டாங்க. அதே மாதிரி தகவல் வருது, பயணத்தில் அவருடைய கணவர் மரணித்து விட்டதாக வருது. இந்த விஷயத்தை பெருமானாரிடம் சொன்னபோது நபிசுல்லாஹ் சொன்னாங்க, நீ ஏன் அவசரப்பட்டு விளக்கம் அப்படி சொன்னேன்னு கேட்டான். ஒரே கனவுக்கு ரெண்டு விளக்கம் இருக்கலாம், நல்லதும் இருக்கலாம் கெட்டதும் இருக்கலாம். விளக்கம் சொல்றவர் நல்லதை தேர்வு செய்யணும், கெட்டதை தவிர்க்கணும். அன்னை ஆயிஷாவிடத்தில் நபி அவங்க சொன்னாங்க, நீ அந்த விளக்கத்தை சொல்லி இருக்கக்கூடாது, கனவுக்கு விளக்கம் எப்படி தரப்படுதோ அப்படியே நடந்துவிடும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸை வச்சு உலமாக்கள் சிலர் சொல்றாங்க, கனவுக்கு எந்த விளக்கம் தரப்படுதோ அதுதான் நடக்கும். அதனால தான் கனவுக்கு விளக்கம் சொல்வதில் நிதானம் வேண்டும், நேரம் பார்க்கணும். கனவுக்கு விளக்கம் சொல்வதற்கென்று நேரம் இருக்குது. அந்த நேரங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க உலமாக்கள், சில குறிப்பிட்ட நேரங்களில் விளக்கம் சொல்லக்கூடாது. கனவுக்கு விளக்கம் சொல்றதுக்கு ஆக சிறந்த நேரம் ஃபஜ்ருக்கு பிறகு தான். ஏன்னா ஃபஜ்ருக்கு பிறகு எல்லாருடைய உள்ளங்களும் தெளிவாக இருக்கிறதுனால அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் நல்ல விளக்கத்தை போடுவான். அந்த நேரத்தில் தான் விளக்கம் சொல்லணும். இப்படி கனவு பற்றின ஏராளமான செய்திகள் குர்ஆன்ல ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்குது. எல்லாம் வல்ல அல்லாஹ் எல்லா விஷயங்களிலும், கனவு உட்பட எல்லா விஷயங்களிலும் மார்க்கத்தின் வழிகாட்டுதல் என்னவோ அதை பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் தந்தல்வானாக. நல்ல கனவுகளை தந்தல்வானாக, கெட்ட கனவுகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.